அன்பார்ந்த Pudugai Express உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நெறியாளர் வடிவேலு. அரசியல் அறிவோம் நிகழ்ச்சியில் இன்று நம்முடன் இணைந்துள்ள வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான திரு ஜெகன் சார் அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழகத்தில் இன்று பிளாஷ் நியூஸாக வந்து கொண்டிருக்கும் செங்கோட்டையன் அவர்கள் சபாநாயகர் அப்பாவு அவர்களிடம் தனது ராஜினாமா கடிதத்தை கொடுத்துள்ளார். இது எதற்காக இந்த முடிவை எடுத்துள்ளார்? இதற்கான பின்னணி என்ன சார்?
அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகி செங்கோட்டையன் அவர் வந்து எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்திலேயே ஒரு முதன்மையான லீடராக வலம் வந்தார். அதிமுக வந்து ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து வழிநடத்தும் பொழுது அது அவங்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக வந்து செங்கோட்டையன் அவர் வந்து இருந்தார். அது வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்ப வந்து எடப்பாடி அவர்கள் வந்து பழனிசாமி வந்து முதலமைச்சராக இருக்கும் பொழுது அவருக்கும் நல்லா ஒத்துழைப்பு வந்து கொடுத்தாரு. ஜெயலலிதா அவர்களுடைய மறைவிற்கு அப்புறம் இவர் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து இருந்தார். அதுக்கப்புறம் எம்எல்ஏக்களுடைய கூட்டத்துல சசிகலா தலைமையிலான கூட்டம் ஏற்படும் பொழுது எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சராக வந்து அறிவிச்சிட்டாங்க. அதுலேருந்தே இவருடைய பணிகள் வந்து தீவிரமாக இருந்தாலும் மனதளவுல ஒரு தாக்கத்தை வந்து இவருக்கு ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்கப்படுது. அவர் வந்து இப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரிவினைகளை வந்து ஒன்று சேர்த்து அதிமுக வந்து பின்னுக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. அதை வந்து இப்படி போய் இருந்தால் அடுத்த கட்ட ஆட்சியை வந்து நம்ம வந்து பிடிக்க முடியாது, கட்சி வந்து பலகீனம் அடைஞ்சிரும் அப்படிங்கிறத அவர் உணர்ந்து கட்சியை உள்ள மூத்த நிர்வாகிகளை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற கருத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. அந்த கருத்தை வந்து அவர் ஏற்றுக்க முடியாம இவரை வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாரு. நீக்கினதன் அடிப்படையில் அவர் கடைசியா வந்து தேவர் ஜெயந்திக்கு கூட டிடிவி தினகரன், ஓபிஎஸ்,
சசிகலா
இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா பயணிச்சு போனதை நம்ம செய்திகள்ல வந்து பார்த்தோம். ஒருவேளை அப்படி அவங்க சேர்ந்து பயணிச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரு கணக்கும் நமக்கு வந்து இருந்துச்சு. இவர் வந்து இப்ப திடீர்னு வந்து தன்னுடைய எம்எல்ஏ பதவியை வந்து ராஜினாமா பண்ணி தமிழக சபாநாயகர் அப்பாவு அவர்களிடம் வந்து ராஜினாமா கடிதத்தை வந்து கொடுத்துருக்கிறாரு. இப்ப இந்த நிலைமையில வந்து அவர் என்ன மனநிலைமையில இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும்.
இல்லை, இவர் வந்து ராஜினாமா பண்ணதே வந்து டிவிகே கட்சி விஜய் தலைமையிலான கட்சியில வந்து இணைவதற்காகத்தான் தனது பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு கூறுறாங்களே சார், அது என்ன சார் உண்மையா?
எம்எல்ஏ பதவியை வந்து ராஜினாமா பண்ணா என்ன, பண்ணலாட்டி என்ன? எலெக்ஷன் வரப்போகுது, 4 மாசம் தான் இருக்கு. இதுல வந்து அவர் எம்எல்ஏ பதவியை வச்சுக்கிருந்து என்ன பண்ண போறாரு, ராஜினாமா பண்ணி என்ன ஆக போறாரு? இங்க ஒண்ணு வந்து ஆக போறதுக்கு இல்லை. இவர் வந்து இவருடைய திட்டம் வந்து ஏதோ பெருசா இருக்கு. இந்த கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்சியிலேருந்து நான் வந்தேன், இந்த பதவி எனக்கு வேணாம் அப்படின்ட்டு அவர் வேற விதமான திட்டத்துல வந்து பயணிக்கிறாரு அப்படின்னு இருக்கு.
இந்த பதவியை ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறம் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் கூட தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு செங்கோட்டையனை, திமுகல வந்து நீங்க வந்து இணைஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை திமுகக்கு இவர் பாதை தொடருமா என்ன சார்?
அதிமுக வந்து பலமா இருக்கும் பொழுது திமுகவில் இருந்த மூத்த நிர்வாகிகள் வந்து அதிமுகவில் வந்து சேர்ந்ததும், திமுக வந்து இன்னைக்கு வந்து பலமா இருக்கு, அதுக்கு முன்னாடியும் பலமா இருக்கும் பொழுது அதிமுகவில் இருந்த மூத்த நிர்வாகிகள் எல்லாம் வந்து திமுகவில் வந்து சேர்ந்ததும், இப்போ அவங்க அமைச்சராக இருக்கிறதாகவும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இது ரெண்டு கட்சிக்குமான நடைமுறையில உள்ளதுதான்.
பொதுவா வந்து அதிமுகல இருக்கிறவங்க தான் அதிகப்படியா டிஎம்கேல அமைச்சராகவே இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டே இருந்துட்டு தான் இருக்கு.
இருக்கிறாங்க ஆமா, அப்படி இருக்கும் பொழுது இவரும் போயிட்டு திமுகவில் சேர்ந்துருவாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து பேசப்படுது. சேகர்பாபு, அமைச்சர் சேகர்பாபு கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம செய்தியின் வாயிலா வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஆனா வந்து அவர் திமுகவை வந்து தீவிரமா எதிர்த்து வந்து அரசியல் பண்ணவர். அதனால வந்து திமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான்.
திமுகவுக்கே இவர் போனாலும் இவருக்கான மரியாதை அங்க கிடைக்கும்ல. ஏன்னா இருக்கிறவங்க எல்லாருமே ஸ்டார் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. இவர் இப்ப உடனே உள்ள போனாங்கன்னா இவரை வந்து அந்த அளவுக்கு தக்க வைப்பாங்களா? இவரை வந்து பலவீனப்படுத்துறதுக்கு தானே பார்ப்பாங்க.
நடக்கலாம். இது வந்து திமுகவில் வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்க முடியாது.
இப்ப ஆணித்தரமா சொல்லிட்டு இருக்காங்க டிவிகேல உள்ளவங்க வந்து எங்க கட்சியில தான் இணைய போறாரு, இவர் ஒரு பொதுச் செயலாளருக்கான அந்தஸ்தை வந்து செங்கோட்டையனுக்கு கொடுக்க போறாரு விஜய் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒருவேளை பொதுச் செயலாளர் அந்தஸ்து செங்கோட்டையன் அவர்களுக்கு விஜய் வந்து வழங்கிடுவாரா? அதை வந்து அவங்களோட தொண்டர்கள் ஏத்துக்குவாங்களா சார்? முதல்ல
தவெகவை பொறுத்த வரையும் அந்த கட்சிக்கு வந்து விஜய்க்கு அடுத்தாப்புல ஒரு ஆலோசனை வழங்குறதுக்கும் ஒரு முக்கியமான தகவல்களை வந்து சொல்றதுக்கும் வழிநடத்தி கொண்டு போறதுக்கும் அங்க வந்து ஆள் இல்லை.
ஏன் சார் ஒரு புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, நிர்மல்குமார் இருக்காரு, ஆதவ அர்ஜுனா இருக்கிறாரு.
இதுதான் வந்து உண்மை. அவங்களாம் இருந்து ஏன் பிரச்சனை நடக்குது, ஏன் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியல, ஏன் மக்கள் பாதிக்கப்படுறாங்க, ஏன் மக்கள் ஏன் குறை சொல்றாங்க, மக்களுக்கான கோரிக்கைகளை வந்து அவங்க முழுசா வந்து வைக்கல.
புரியுது. நீங்க செங்கோட்டையன் வந்து ஒரு 9 முறை வந்து சட்டமன்ற உறுப்பினரா இருந்தவருங்கிறனால அவருக்கு அந்த தெளிவான யுக்திகள் தெரியும் அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
அப்படி எடுத்துக்கலாம். இப்ப தேமுதிக பொறுத்த வரையும் விஜயகாந்த் அவர்கள் வந்து கட்சியை தொடங்கினார். தொடங்கும் பொழுது எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆருக்கு நண்பராக இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து தேமுதிக வந்து வழிநடத்தி கொண்டு போனார். அது வந்து எதிர்கட்சியானதுக்கு வரையும் அந்த கட்சி வந்து வளர்ச்சி அடைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவர் கட்சியை விட்டு நீங்கிறாரு. அதுக்கப்புறம் படிப்படியா வந்து கட்சி வந்து தொய்வு நிலை அடையதை நம்ம வந்து பார்த்தோம்.
தொய்வடைஞ்சு வந்துச்சு.
இவர் வந்து பார்த்தோம், செங்கோட்டையன் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க எம்ஜிஆர் காலத்துல இருந்தவர், ஜெயலலிதா அம்மையாருக்கு ஒரு நம்பிக்கையா இருந்தவர், அதிமுகவில் ஒரு மிகப்பெரிய ஒரு செயல் வீரராக இருந்தவர்.
ஆமா, அவர் அனுபவிக்காத பதவிகளே இல்லை. வேளாண் துறை, வனத்துறை, பள்ளி கல்வித்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, எல்லா அமைச்சர் பதவியுமே அவர் இருந்திருக்கிறாரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து
ஆமா, சிறப்பா செயல்படக்கூடிய ஒரு நபர். அப்படி இருக்கும் பொழுது தவெகவுல இவர் போனாரு அப்படின்னாக்க தவெகவுக்கு ஒரு சிறந்த எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும்.
ஒரு மிகப்பெரிய பலத்தை உருவாக்குவாரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து.
கண்டிப்பா அது தவெகவுக்கு வந்து என்ன மைனஸ், அதை வந்து இவர் வந்து சரி செய்வாரு அப்படின்னு பார்க்கப்படுது.
அங்கே ஒரு சிறந்த சிறந்த ஆளுமை இல்லை, அவங்களுக்கு ஆலோசனை சொல்ற அளவுக்கான அங்க பெரிய ஆட்கள் இல்லை அப்படிங்கிறதான் ஒரு குற்றச்சாட்டு.
ஆமா,
அதை வந்து இவர் ஃபில் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
ஃபில் பண்ணுவாரு. ஆமா.
ஓகே, இப்ப செங்கோட்டையன் உள்ள போறாரு சார்.
ம்.
இருந்தாலும் இப்ப அதுக்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா இவங்கெல்லாம் வந்து செங்கோட்டையன் சொல்ற அந்த கருத்துக்களை வந்து வழிமொழிஞ்சு ஏத்துக்கிட்டு போவாங்களா, இல்ல அதுக்கு செய்யணும் அப்படின்னு விஜய் வந்து கட்டளை இடுவாரா மத்த எல்லாருக்கும்?
அவர் விஜய் வந்து கண்டிப்பா உத்தரவு விடுவாரு. ஏன் அப்படின்னாக்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, அவர் வந்து அரசியல் ரீதியான ஆலோசனைகள் வந்து வழங்குறதுக்கு ஒரு மூத்த அரசியல்வாதி வந்து கண்டிப்பா வேணும். அது எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் அது வந்து கண்டிப்பா வேணும். அப்படிங்கிற போது விஜய் வந்து முழுமையா வந்து செங்கோட்டையனை வந்து ஏத்துக்குவாரு. அவருக்கு வந்து நல்ல பொறுப்புகளை வழங்கி அவர் சொல்படி கட்சி வழிநடத்தி சென்றால் வரும் காலத்துல தவெக வந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு வந்து பெறும்.
ஒருவேளை இப்ப தொண்டர்கள் சொல்ற மாதிரி செங்கோட்டையன் வந்து விஜய் கட்சியில இணைஞ்சிட்டாருன்னா இவர்களோட நட்பு ரீதியாலான ஓ பன்னீர்செல்வமா இருக்கட்டும், தினகரனா இருக்கட்டும், சசிகலா அம்மையாரா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் அடுத்து வந்து டிவிகேல இணையறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கா சார்?
அப்படி நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. இப்ப டிடிவி தினகரன் வந்து பார்த்தோம்னாக்கா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு சொல்லி தனியா வச்சிருக்கிறாரு. இவர் ஓபிஎஸ் வந்து தனியா செயல்படுறாரு. அப்படி இருக்கும் பொழுது செங்கோட்டையன் வந்து தவெகவில் இணைஞ்ச உடனே இவங்கெல்லாம் வந்து இணைஞ்சிருவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கறது
இல்ல கூட்டணிகளா வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குதான்னு கேட்கிறேன்.
கூட்டணி சம்பந்தமா வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
ஏன்னா தினகரன் அவர்களே அடிக்கடி இப்ப வந்து விஜய வந்து ஆதரவா தான் பேசி பிஜேபியை எதிர்த்து பண்ணி பேசிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு வாக்குல இவங்க எல்லாம் ஒரு கூட்டணியா, மூன்றாம் கட்ட கூட்டணியா வச்சு
இவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னாக்கா எடப்பாடி வந்து பழனிசாமி வந்து மீண்டும் வந்து அவர் பொறுப்புக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல செங்கோட்டையனா இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமா இருக்கட்டும், டிடிவி தினகரனா இருக்கட்டும், சசிகலா அம்மையாரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அந்த முடிவுல தான் இருக்கிறாங்க. அப்படிங்கிற போது எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த ஒரு பதவியும் கிடைக்காத அளவுக்கு இவங்க அந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்ப்பாங்க.
இவங்க எல்லாம் கூட்டணியா வந்துட்டாலே ஏடிஎம்கேக்கு ஒரு பெருத்த அடியா தான் இருக்கும் இந்த விஷயம் வந்து.
ஆமா, இந்த அரசியல் இந்த எலெக்ஷனை பொறுத்தவரையும் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அதிமுக வந்து சரி சரியான பின்னடைவு வந்து ஏற்படும்.
ஆனா இந்த செங்கோட்டையனை வந்து இந்த மாதிரி இயக்குறதே பிஜேபி தான் அப்படிங்கிற ஒரு கருத்தும் முன் வச்சுக்கிட்டு வர்றாங்க மக்களா இருக்கட்டும் தொண்டர்கள் எல்லாம். அது உண்மைதானா? பிஜேபி தான் இயக்குறாங்களா?
செங்கோட்டையன் அவர்கள் வந்து பிஜேபியோட வந்து நல்ல நட்புறவோட தான் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தவெகவை வந்து செயல்படுத்துறது வந்து பிஜேபி வந்து இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டமும் வந்து ஒரு நம்ம பேசியிருந்தோம்.
நம்ம ஏற்கனவே கூட பேசியிருந்தோம் அந்த இதை பத்தி.
அப்படி இருக்கும் பொழுது இவங்க எல்லாரும் சேர்ந்து செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது.
ஒருவேளை இந்த கூட்டணிகள் ஒன்றுபட்டால், அது திமுகவுக்காக இருக்கட்டும் இல்ல அதிமுக கூட்டணிக்காக இருக்கட்டும், ஒரு பெரும் ஒரு பொலிட்டிக்கல் போரை ஏற்படுத்துமா இந்த கூட்டணிகள் வந்து?
அது கண்டிப்பா ஏற்படுத்தும். இப்ப வந்து செங்கோட்டையன் போயிட்டு தவெகவில் வந்து சேர்றதாக சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர்த்துட்டு இன்னும் அதிகாரப்பூர்வமான தகவல் இன்னும் வந்து சேரல.
அவரும் வந்து ஒரு நாள் பொறுத்துருங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
அப்ப அது சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து என்ன முடிவுங்கிறத எடுக்க முடியும்.
செங்கோட்டையன் அவர்கள் இன்று ராஜினாமா பண்ணதை பத்தி பல விஷயங்களை வந்து நம்மோட பகிர்ந்து கொண்டார் ஜெகன் சார் அவர்கள். இருந்தாலும் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு நாள் காத்திருங்கள், என்னோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் உண்மையிலே டிஎம்கேல இணைய போறாரா இல்ல டிவிகேல இணைய போறாரா அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான தகவல் நாளை நமக்கு வெளிவரும். அது எப்படி வெளிவருது, எதனால இவர் இந்த கட்சிக்கு போறாரு, அதோட நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு மற்றொரு நிகழ்வில் மற்றொரு விவாதத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.